ஆன்மீக பொருட்கள் அனைத்தையும் மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்துறத தன்னுடைய சேவையாவே செஞ்சுட்டு வர்ற ஸ்ரீ விஜயா ஸ்டோர்ஸ்ல தான் நம்ம இன்னைக்கு இருக்கோம். ஸோ உள்ளுக்குள்ள நிறைய விஷயங்கள் இருக்கு, அது அத்தனையையும் நம்ம இன்னைக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ண போறோம். அதிலும் குறிப்பா இனி நமக்கு வரலட்சுமி பூஜை வரப்போகுது, நவராத்திரி ஃபெஸ்டிவல் வரப்போகுது. ஸோ என்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ் இருக்கு, நம்ம வீட்டு பூஜையையும் எவ்வளவு தூரம் நம்ம ஸ்பெஷலா கொண்டாடலாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை உள்ள போய் பார்க்கலாம் வாங்க.
இப்போ வந்து நம்ம மூன்றாவது மாடியில இருக்கோம். இப்ப இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா வரலட்சுமி விரதம், சாமியை வந்து அலங்காரம் பண்றது அப்படின்னு சொல்லி சொன்னா நம்ம முதல்ல என்ன பண்ணுவோம்னா சாமிக்கு வந்து கால்ல இருந்து மேல வந்து முகம் வைக்கிறதுக்கு, அந்த விக்கிரகம் வைக்கிறதுக்கு ஒரு சிலர் சாமியோட முகத்தையே வைப்பாங்க. ஒரு சிலர் வந்து தேங்காய் வச்சு அந்த தேங்காய்க்கு மேல சாமியை வந்து அலங்காரம் பண்ணுவாங்க. இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா சாமியோட அந்த உடம்பு பாகம் அதை வந்து ஒவ்வொரு கலர்ல ஒவ்வொரு வேரியேஷன்ல அவங்க கஸ்டமைஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா தெரியும், ஒரு தேங்காய் மாதிரி அவங்க டிசைன் பண்ணி வச்சிருக்காங்க. நீங்க சாமியோட முகத்தை வந்து ரொம்ப அழகா வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம்.